நாம தினமும் பயன்படுத்துற யூடியூபோட கதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு சாதாரண வீடியோ ஷேர் பண்ற தளம் இன்னைக்கு எப்படி உலகத்தோட மிகப்பெரிய மீடியா சக்தியா உருவாச்சு? வாங்க, அதோட முழு பயணத்தையும் இந்த பகுதியில நாம பார்க்கலாம். ஒவ்வொரு மாசமும் ரெண்டு பில்லியன், அதாவது இருநூறு கோடிக்கும் அதிகமான பேர் யூடியூப்ல லாகின் பண்றாங்க. சும்மா யோசிச்சு பாருங்களேன், இது உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட நாலுல ஒரு பங்கு. இந்த பிரம்மாண்டமான நம்பரே சொல்லுது இல்லையா, யூடியூப் நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான அங்கமா மாறிடுச்சுன்னு. அப்போ அந்த கேள்வி மறுபடியும் வருது. ஒரு சிம்பிளான வீடியோ ஷேரிங் சைட் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு மீடியா சாம்ராஜ்யமா மாறுச்சு? இந்த கேள்விக்கு பதில் வேணும்னா நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி யூடியூபோட ஆரம்ப காலத்துக்கு போகணும். எல்லாம் எப்படி எங்க ஆரம்பிச்சதுன்னு பாப்போம் வாங்க. சரி, யூடியூபோட முதல் அத்தியாயம் மிருகக்காட்சி சாலையில ஆரம்பிச்சு ஒரு வைரல் சென்சேஷனா மாறின கதை. நாம இப்போ இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு போறோம். அங்கதான் எல்லாமே ஆரம்பிச்சது. இப்போ இருக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சுல வீடியோ ஷேர் பண்றது அவ்ளோ ஈஸி கிடையாது தெரியுமா? பெரிய ஃபைல்ஸை இமெயில் பண்ண முடியாது, சர்வர்ல அப்லோட் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இந்த மாதிரி ஒரு டைம்ல தான் பேபால்ல வேலை செஞ்ச மூணு நண்பர்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், ஆனா அது ஒரு புரட்சியே பண்ண போகுது. என்னன்னா, ஆன்லைன்ல வீடியோ ஷேர் பண்றதை எல்லாருக்கும் ஈஸியா மாத்தணும். யூடியூப்ல அப்லோட் ஆன முதல் வீடியோ அது இதுதான், Me at the zoo. இதுல பெரிய ஸ்டார்ஸ் இல்ல, பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் இல்ல, ஜஸ்ட் ஒரு eighteen second video. யூடியூபோட ஃபவுண்டர்ஸ்ல ஒருத்தர் மிருகக்காட்சி சாலையில யானைகளுக்கு முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கார், அவ்வளவுதான். ஆனா இந்த சிம்பிளிசிட்டி தான் யூடியூபோட மேஜிக்கே. யாரு வேணும்னாலும் ஒரு கேமரா இருந்தா போதும், அவங்க கதையை உலகத்துக்கு சொல்லலாங்கிற ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் இந்த வீடியோ கொடுத்துச்சு. யூடியூபோட வளர்ச்சியை பாருங்க, ஒரு ராக்கெட் மாதிரி. பிப்ரவரியில கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ஏப்ரல்ல முதல் வீடியோ, டிசம்பருக்குள்ள பப்ளிக்குக்கே வந்துட்டாங்க. பத்து மாசம்தான். இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருந்துச்சு. ஒன்னு, நீங்க எவ்வளோ வீடியோ வேணாலும் ஃப்ரீயா அப்லோட் பண்ணலாம். ரெண்டாவது, அந்த வீடியோவை உங்க பிளாக்லயோ வெப்சைட்லயோ ஈஸியா எம்பெட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஃபீச்சர் தான் யூடியூப் வீடியோக்களை இன்டர்நெட் முழுக்க காத்து தீ மாதிரி பரவ வச்சது. யூடியூபோட இந்த அசுர வளர்ச்சி டெக் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது. ஆனா அடுத்து நடக்க போற ஒரு விஷயம் எல்லாரையும் அப்படியே அதிர வைக்க போகுது. இதுதான் யூடியூப் கதையில ஒரு முக்கியமான டர்னிங் பாயிண்ட். ஒன்னு புள்ளி ஆறு அஞ்சு பில்லியன் டாலர். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ரூபா கூட லாபம் சம்பாதிக்காத, ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கூட ஆகாத ஒரு கம்பெனிக்கு இவ்ளோ பெரிய தொகையா? எல்லாரும் ஷாக் ஆனாங்க. கூகுள் ஏன் இப்படி ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்தது? அந்த கேள்விக்கான பதில் இதுதான். கூகுள் கொடுத்த அந்த பணம் யூடியூபுக்கு ஒரு ராக்கெட் ஃபியூல் மாதிரி இருந்துச்சு. கூகுளோட டெக்னாலஜி, அவங்களோட சர்வர்ஸ், அவங்களோட பணம், இது எதுவுமே இல்லாம யூடியூப் அதோட பயங்கரமான வளர்ச்சியை சமாளிச்சிருக்கவே முடியாது. இன்னைக்கு நாம பார்க்குற இந்த பிரம்மாண்டமான யூடியூப் உருவாகி இருக்கவே இருக்காது. சரி, கூகுள் கைக்கு வந்ததும் யூடியூப் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்ங்கிறது சும்மா வீடியோ பார்க்குற ஒரு இடம் மட்டும் இல்ல, அது ஒரு புதுவிதமான பொருளாதாரத்தையே உருவாக்குச்சு. அதுக்கு பேர் தான் கிரியேட்டர் எக்கானமி.
எப்படி யூடியூபருங்கிறது ஒரு ஃபுல் டைம் வேலையா மாறுச்சு? இன்னைக்கு நாம இன்ஃப்ளூயன்சர், கண்டென்ட் கிரியேட்டர்னு சொல்றோம் இல்லையா, அந்த கல்ச்சரோட ஆரம்ப புள்ளி இதுதான். இதுக்கு பின்னாடி யூடியூப் போட்ட ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்த யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம் தான் அந்த கேம் சேஞ்சர். கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். நீங்க வீடியோ போடுங்க, உங்க வீடியோல நாங்க விளம்பரம் போடுவோம், அந்த விளம்பரத்துல வர்ற காசுல உங்களுக்கு ஒரு பங்கு, அவ்வளவுதான். முதல் முறையா சாதாரண மக்கள் கூட அவங்களோட பேஷனை ஒரு வேலையா மாத்திக்க முடியுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது மட்டும் இல்ல, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நாம இன்னைக்கு கேக்குறோமே, இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் அப்போதான் வந்துச்சு. இதனால வீடியோ பார்க்கறவங்க சும்மா பார்த்துட்டு போற ஆடியன்ஸா இல்லாம ஒரு கம்யூனிட்டியா மாறினாங்க. கிரியேட்டர்ஸ்க்கும் அவங்க ஃபேன்ஸ்க்கும் ஒரு நேரடி கனெக்ஷன் உருவாச்சு. இதுதான் யூடியூபோட பெரிய பலமாவே மாறுச்சு. அடுத்து வந்த கட்டம் யூடியூப நம்ம கம்ப்யூட்டரை விட்டே நம்ம கைக்கு வந்துச்சு. ஆமாங்க, ஸ்மார்ட் போன் புரட்சி யூடியூப தடுத்து நிறுத்தவே முடியாத ஒரு சக்தியா மாத்திடுச்சு. மொபைல் ஆப்ஸ் வந்த பிறகு நிலைமையே தலைகீழா மாறிடுச்சு. இந்த சார்ட்டை பாருங்களேன். டெஸ்க்டாப்ல பாக்குறவங்கள விட மொபைல்ல பாக்குறவங்க எண்ணிக்கை எங்கேயோ போயிடுச்சு. பஸ்ல போகும்போது, லைன்ல நிக்கும்போது எங்க வேணும்னாலும் வீடியோ பார்க்கலாங்கிற நிலைமை வந்ததும் யூடியூப் நம்ம வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒன்னாயிடுச்சு. யூடியூப் இதோட நிறுத்தல. அவங்க மார்க்கெட்டை இன்னும் பெருசாக்க நினைச்சாங்க. அதுக்காக ஒவ்வொரு ஆடியன்ஸ்க்கும் தனித்தனி ஆப்ஸ் கொண்டு வந்தாங்க. பாட்டு கேட்கறதுக்கு யூடியூப் மியூசிக், குழந்தைங்களுக்காக யூடியூப் கிட்ஸ், கேமர்ஸ்க்காக யூடியூப் கேமிங்னு பிரிச்சு எல்லா ஏரியாலையும் அவங்க கொடியை நாட்டினாங்க. அதே நேரத்துல live streaming, four K video support மாதிரியான புது டெக்னாலஜியும் வந்துச்சு. இதெல்லாம் யூடியூப அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. இனிமே யூடியூப்ங்கிறது வெறும் ஃபன்னி வீடியோஸ் பார்க்குற இடம் இல்ல, அது ஒரு டிவி சேனலுக்கு நிகரான ஒரு பவர்ஃபுல்லான பிராட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்ங்கிற நிலைக்கு வந்துச்சு. சரி, அப்படியே கட் பண்ணி இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு வருவோம். இன்னைக்கு யூடியூப் ஃபேஸ் பண்ற சவால்கள் என்ன? அவங்களோட ஃபோக்கஸ் எதுல இருக்கு? இன்னைக்கு யூடியூபோட பெரிய சேலஞ்ச் யாருன்னு கேட்டா அது டிக்டாக் தான். டிக்டாக் வந்த பிறகு ஷார்ட் வீடியோ ஃபார்மேட்டை உலகத்தையே ஆட்டி படைக்க ஆரம்பிச்சது. இந்த போட்டிக்கு பதில் கொடுக்கத்தான் யூடியூப் அவங்களோட ஷார்ட்ஸ் ஃபீச்சரை கொண்டு வந்தாங்க. தங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற கோடிக்கணக்கான யூசர்ஸையும் கிரியேட்டர்ஸையும் வச்சு இந்த புது போர்வை ஜெயிக்க யூடியூப் போராடிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு யூடியூப்னா என்ன? அது வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தானா? இல்லவே இல்ல. நீங்க ஏதாவது கத்துக்கணுமா, யூடியூப் இருக்கு. பாட்டு கேட்கணுமா, யூடியூப் இருக்கு. நியூஸ் பார்க்கணுமா, ஏன் ஒரு பொருளை எப்படி சரி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணுமா, எல்லாத்துக்கும் யூடியூப் தான். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான டூலா அது மாறிடுச்சு. யூடியூபோட சைஸ் பெருசாக பெருசாக அதோட பிரச்சனைகளும் பெருசாச்சு. இதுதான் இன்னைக்கு அவங்க ஃபேஸ் பண்ற பெரிய சவால். கோடிக்கணக்கான வீடியோஸ்ல எது ஃபேக் நியூஸ்னு கண்டுபிடிக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோக்களை கரெக்டா ரெக்கமெண்ட் பண்றது, இந்த மாதிரி கஷ்டமான வேலைகளுக்கெல்லாம் அவங்க இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ தான் முழுசா நம்பியிருக்காங்க.
சுருக்கமா சொல்லணும்னா யூடியூபோட தாக்கம் ரொம்ப ரொம்ப பெருசு. நாம நியூஸ் பார்க்கற விதத்தை மாத்திச்சு, இன்ஃப்ளூயன்சர்னு ஒரு புது செலிபிரிட்டி வகையையே உருவாக்குச்சு. மார்க்கெட்டிங், எஜுகேஷன்னு பல துறைகள்ல புதுசா வேலைவாய்ப்புகளை உருவாக்குச்சு. மொத்தத்துல மீடியா, கல்ச்சர், பிசினஸ்னு எல்லாத்தையும் இது தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு. ஒரு மிருக காட்சி சாலையில ஆரம்பிச்ச ஒரு சின்ன வீடியோ இன்னைக்கு உலகத்தோட கல்ச்சரையே தீர்மானிக்கிற ஒரு பெரிய சக்தியா வளர்ந்து நிக்குது. இந்த ஒரு வரியே யூடியூபோட மொத்த கதையும் சொல்லிரும், இல்லையா? சரி, இதோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். ஆனா ஒரு கேள்வியோட. இனி வரப்போற காலத்துல வீடியோ தான் எல்லாத்தையும் ஆளப்போகுது. அப்போ யூடியூபோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? அதோட ரோல் எப்படி மாறும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?